கொடைக்கானலில் டூரிஸ்டுகளை மகிழ்விக்கும் வகையில் பிரையன்ட் பூங்காவில் அறுபத்தி இரண்டாவது மலர் கண்காட்சி மே இருபத்தி நான்காம் தேதி துவங்குகிறது. இக்கண்காட்சி ஜூன் ஒன்று வரை ஒன்பது நாட்கள் கோடை கொண்டாட்டம் என்ற தலைப்பில் நடைபெறும். விழா ஏற்பாடுகள் குறித்து திண்டுக்கல் கலெக்டர் சரவணன் ஆய்வு செய்தார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
ஒவ்வொரு வருடமும் பண்ண பண்ணக்கூடிய வசதிகளை தாண்டியும் கூடுதலாக பிரையன்ட் பார்க்லேயும் சரி, ரோஸ் கார்டன்லேயும் சரி, கூடுதல் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் கூடுதல் வசதிகளையும் புதிய புதிய முயற்சிகளுக்காக இப்போ நிறைய ரோசஸும் சரி, இப்போ பூக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை கவரும் வண்ணம் salvia, delphinium, pink aster, gazania போன்ற பல்வேறு வகையான மலர் செடிகளும் மலர் நாற்றுகளும், ஊட்டியிலிருந்து குறிப்பாக வரவழைக்கப்பட்டுள்ள லில்லியம் கிழங்குகள், வீரிய ஒட்டு மலர் நாற்றுகள் போன்ற புதிய வகையான முயற்சிகள் தோட்டக்கலைத்துறையின் மூலமாகவும் சுற்றுலாத்துறையின் மூலமாகவும் மாவட்ட நிர்வாகத்தோடு சேர்ந்து புதிய முயற்சிகளை கூடுதலாக எடுத்துள்ளோம். சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் வானியல் சாகச நிகழ்ச்சிகளும் லேசர் ஷோ, இப்போ அடுத்த வாரத்தில் திருப்பி நம்ம வந்து கைட் ஃபெஸ்டிவல் போன்ற முக்கியமான நிகழ்ச்சிகள் இங்கே இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை கவரும் வகையிலும், குறிப்பாக Kodaikanal இல் உள்ள கடைகள், ஹோட்டல்ஸ் போன்ற எண்ணற்ற ந நபர்கள் இந்த வாழ்வாதாரத்தை நம்பி இருக்கிறாங்க. ஸோ அவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் பொருட்டும் பாதுகாப்பு, குறிப்பாக டிராஃபிக் ஒவ்வொரு முறையுமே வந்து திண்டு திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் இந்த சீசன் அப்போ சொல்கிற ஒரு முக்கியமான ஒரு சவால். ஸோ அந்த டிராஃபிக்கும் இன்னும் கொஞ்சம் எவ்வளோ எளிமைப்படுத்த முடியும் அப்படிங்கிறது காவல்துறையோடு சேர்ந்து சில புதிய முயற்சிகள் செஞ்சுருக்கோம். அதை இந்த ஒரு பதினஞ்சு நாளாக ட்ரையல் பார்த்துருக்கோம். ஸோ அந்த ட்ரையல் கொஞ்சம் நல்லா எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். முக்கிய நிகழ்ச்சிகள் வந்து கோடை கொண்டாட்டத்தில் புதிய விளையாட்டுகளாக இருக்கட்டும், சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் புதிய முயற்சிகளும் நிறைய இப்போ பெட் ஷோ, சைக்கிளிங், ஸோ இந்த லேசர் ஷோ ஆல்ரெடி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம கைட் ஃபெஸ்டிவல் வருது. ஸோ இந்த மாதிரி கொண்டாட்டங்களும் பே பேரலாக வந்து கோடை கொண்டாட்டம் அப்படிங்கிற கான்செப்டில் ரெண்டுமே பல்வேறு வகையான கலை நிகழ்ச்சிகள் உள்பட வந்து நிறைய நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்ய செய்யப்பட்டுள்ளது. நம்ம திண்டுக்கல் மற்றும் Kodaikanal சார்ந்த விவசாயம் சார்ந்த குறிப்பாக இப்போ கார்லிக்காக இருக்கட்டும், சிறுமலை வாழையாக இருக்கட்டும், விருப்பாட்சி வாழை போன்ற உள்ளூர் பொருட்களை காட்சிப்படுத்துறதுக்கு சம்பந்தமான நிறைய முயற்சிகள் எடுத்துகிட்டு வரோம். ஸோ நீங்கள் தான் ரெண்டு மூணு ஊடகத்தில் வந்து பெப்பர் ஃபால்ஸ் அப்படிங்கிறத ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தீங்க, பாதுகாப்பு அம்சங்கள் இல்லாமல் பயன்படுத்துகிறாங்க அப்படின்ட்டு. ஸோ அதை நம்மளும் ஒரு தடவை ஆய்வு பண்ணியிருந்தோம், வருவாய்த்துறை மற்றும் சுற்றுலாத்துறையோட ஆய்வு பண்ணிவிட்டு இப்போ ஒரு சின்ன ஒரு எஸ்ஓபி மாதிரி, அதாவது சேஃப்டி நாம்ஸு எப்படி அவங்க எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ வந்து இப்போ நேற்றிலிருந்து வந்து பெப்பர் ஃபால்ஸ் அப்படிங்கிறது Kodaikanal ஓட புதிய சுற்றுலாத்தலமாக அந்த இதுக்கான வசதிகள் இப்போ மினிமம் ஃபெசிலிட்டிஸோட, ஏன்னா சீசன் முடியறதுனால இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கோம். பட் இன்னும் கூடுதலாக நம்ம இந்த மே மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கான நிர்வாக அனுமதியெல்லாம் பெறப்பட்டு கூடுதல் வசதிகள் செய்யப்படும். பட் இப்போ வந்து சேஃப்டியை என்ஷூர் பண்ணிவிட்டு ஃபயர் சர்வீஸ்லேருந்து கொஞ்சம் டியூட்டி மாதிரி போட்டிருக்கோம். ஹெல்த்து ப்ளஸ் நம்ம வருவாய்த்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறையோடு சேர்ந்து வந்து இப்போ இந்த பதினஞ்சு நாளைக்கு நம்ம ஓப்பன் பண்ண சொல்லியிருக்கோம் மினிமம் ஃபெசிலிட்டிஸோட. இப்போ இது மாதிரி ஃபால்ஸ் வந்து அங்கே பாதுகாப்பாக அவங்க குளிக்கலாம். குளிப்பதற்கு ம- பெண்களுக்கு தனியாகவும் ஆண்களுக்கு தனியாகவும் குழந்தைகளுக்கு தனியாகவும் குளிப்பதற்கு ஏற்ற வசதிகள் வந்து இப்போ நம்ம மினிமம் ஃபெசிலிட்டிஸை வச்சு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபோட்டோ பாயிண்ட்ஸு, செல்ஃபி பாயிண்ட்ஸு ரெண்டு மூணு இடங்கள்ல வச்சுருக்கோம். இப்போ பாதுகாப்பு கருதி ஒரு குறைவான எண்ணிக்கையிலான வாகனங்கள் அவங்க ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸில், அவங்களும் லைசன்ஸ்டு வெஹிக்கிள், அந்த வண்டி ஓட்டும் நபரும் நல்ல லைசன்ஸ் வச்சுருக்கணும், வண்டி வந்து எஃப்சி இருக்கணுங்கிற சில பாதுகாப்பு அம்சங்களை நிறைய ஊடகத்துறை நண்பர்கள் ரைஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கும் நன்றி.